Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு போட் நெக் பயிற்சி வகுப்பில் 3வது நாள் கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 36. இதோட அளவுகள் வந்து இப்போ பார்த்துடலாம். இது தச்சு படிமான தையல் போடுறதுக்கு 1 இன்ச்சு. ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 14.5 இன்ச்சு. 36 சைஸுக்கு கழுத்து அகலம் பாருங்க 3.75. ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு. பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. ஆம்கோல் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு 36 சைஸுக்கு. செஸ்ட்டில் ஒரு பகுதி 9 இன்ச்சு, தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ நெக் பகுதிக்கு நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைக்கிறனால இந்த பகுதியை நம்ம அப்படியே மடித்து வச்சிடலாம். இப்போ கேன்வாஸில் பார்த்தீங்கன்னா மேல் ரவுண்டுக்கு உயரம் 3.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம 10.5 இன்ச்சு சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மேல் ரவுண்டுக்கு ஒரு 3.5 இன்ச்சும், கீழே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு ஒரு 7 இன்ச்சு சேர்த்துக்கலாம். இதை டோட்டல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 10.5 இன்ச்சு வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து பிரிச்சுக்கணும். இப்போ மேல் ரவுண்டுக்கு பாருங்கள், இது போல் தனித்தனியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா 3.75 3.75 வந்து நம்ம குறிச்சிருக்கோம் பாருங்க. உயரம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு. இதோட ஹைட்டு வந்து ஒரு 1.5 இன்ச்சில் இது போல் நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ரவுண்டு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், 1 இன்ச் அகலத்தில் இது போல் வளைவு போட்டு இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 இன்ச்சுக்கு வந்து நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம்.
அகலம் பார்த்தீங்கன்னா 3.75 வைக்காமல் ஒரு 3.5 இன்ச்சில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதோட அகலம் எனக்கு வேணாம், கம்மியாக வேணும்னாலும் நம்ம நார்மல் நெக்குக்கு வந்து என்ன அகலம் வைப்போமோ அந்த அகலத்தையே நம்ம வந்து கீழ் ரவுண்டுக்கு வந்து குறிச்சிக்கலாம். இது வந்து நம்மளுடைய விருப்பம்தான். அகலமாக வேணும்னா மேலே குறிச்சிருக்க அதே 3.75 குறிச்சிக்கலாம். இல்லை அகலம் கம்மியாக வேண்டும் அப்படின்னா நார்மல் நெக்குக்கு வந்து நார்மலாக 36 சைஸுக்கு நார்மல் நெக்குக்கு கழுத்து அகலம் எவ்வளோ வைப்போமோ அந்த அளவை நம்ம வச்சுக்கலாம். 2 இன்ச்சோ 2.25 2.5 3 எந்த அகலத்தில் வேணாலும் வச்சுக்கலாம் இந்த போட் நெக்குக்கு மட்டும். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு குறைச்சி ஒரு 3.5 இன்ச்சில் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு திலகம் ஷேப் தான் நம்ம வந்து போட போகிறோம். ஹார்ட் ஷேப் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க, அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரஃப்பாக வந்து போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை டார்க்காக வந்து போட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ இதோட அவுட்லைன் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு. இப்போ எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்தா அவுட்லைன் ஃபுல்லாக தச்சு எடுத்துக்கலாம். இப்போ மேல் ரவுண்டு நம்ம கட் பண்ணதுக்கு லைனிங் கிளாத் வந்து யூஸ் பண்ணணும். லைனிங் கிளாத்தோட சென்ட்ரு பகுதியில் அந்த வெட்டிய கேன்வாஸ் பகுதியை கரெக்டாக நம்ம வச்சுக்கணும் பாருங்கள். வச்சுட்டு உள் ரவுண்டு நம்ம ஒரு நூல் கேப்பில் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் எதுக்காக இந்த தையல் தைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தையும் கேன்வாஸ் பகுதியையுமே இணைக்கிறதுக்காக தான். அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணாதனால தான் நான் இந்த தையல் வந்து ஒரு நூல் கேப்பில் வந்து நான் தைக்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அவுட்லைன் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு இது போல் கட் பண்ணிட்டு இந்த 1/2 இன்ச்சு பகுதியை பாருங்கள் அப்படியே மடித்து கேன்வாஸ் மேலேயே ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இது பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த தையலை வந்து நம்ம அந்த துணியை மடித்து இது போல் ஓரத்தில் தைக்கிறோம். மேலே இருக்கக்கூடிய அந்த பிசுறு பகுதியை லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இதை சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக மடித்து விட்டுட்டு அடையாளப்படுத்துறதுக்காக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கீழ் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா இதே லைனிங் கிளாத்தில் சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு உள் ரவுண்டை அதே மாதிரி தான் அயன் பண்ணணும் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா இந்த தையல் கண்டிப்பாக போடணும். ஏன்னா நழுவாமல் லைனிங் கிளாத்தோட சேமாக பசை போல் ஒட்டுற மாதிரி இருக்கிறதுக்காக தான் இந்த தையல் வந்து நம்ம போடுறோம் உள் ரவுண்டுக்கு மட்டும்.
இது போல் பாருங்கள், கரெக்டாக சேமாக நம்ம வந்து கரெக்டாக வச்சு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அரை இன்ச்சு அகலத்தில் தான் நம்ம வந்து மடித்து தைக்க போகிறோம். அதனால இப்போ பாருங்கள், இந்த பகுதியை அந்த அரை இன்ச்சு பகுதியை அப்படியே நம்ம மடித்து கேன்வாஸ் மேலே தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம தைக்கணும். நம்ம அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா உள் ரவுண்டுக்கு தையல் போட தேவையில்லை. வெளியில் மட்டும் இந்த பிசுரை மடித்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். ரெண்டு மெத்தடுமே ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி நெக்குக்கு எக்ஸ்ட்ரா வந்து அவங்க ஒரு 1/4 மீட்டர் துணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. லைனிங் கிளாத் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மீட்டர் எடுத்துக்கணும். இப்போ இதை ரெண்டாக மடித்து சென்ட்ரு பகுதியில் அடையாளப்படுத்துறதுக்காக இது போல் கட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் தான் இந்த பகுதியை நம்ம வச்சு தைக்கணும். இப்போ மேல் ரவுண்டை பாருங்கள், கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வச்சுட்டு முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து போட போகிறோம் பாருங்கள். இப்போ கேன்வாஸ் யூஸ் பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரவுண்டு போட்டு அந்த கோட்டு மேலேயே நம்ம வந்து தைப்போம். அப்புறம் 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு தானே கட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கழுத்து வந்து நல்லா அழகாக ஸ்டிப்பாக கிடைக்கும். அந்த பிசுறு வந்து சேஃப் கிடைக்கிறதுக்காக தான் இந்த பிசுறு வந்து ஒரு 1/4 இன்ச்சு நம்ம விட்டு கட் பண்ணணும். விடாமல் அப்படியே கட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ரவுண்டு நெக்குக்கு எப்போதுமே அங்கனங்கன கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணுவோம் இல்லையா? கட் பண்ணாமல் நம்ம திருப்பினோம் அப்படின்னா நம்மளுக்கு ரவுண்டு சேஃப் வந்து கிடைக்காது. சேஃப் கிடைக்கிறதுக்காக தான் அந்த 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கிற பகுதியை வந்து நம்ம வெட்டுவோம். ஓகேங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா அந்த லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக திருப்பி நம்ம வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடச்சிருச்சு. கீழ் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 1 இன்ச்சு மட்டும் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு பாருங்கள், அந்த மேல் ரவுண்டுக்கும் கீழ் ரவுண்டுக்கும் கரெக்டாக 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு கீழேயுமே கரெக்டாக சென்ட்ரு பார்த்து கரெக்டாக வச்சுட்டு உள் ரவுண்டு முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். எப்போதுமே டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா தையல் வந்து நம்மளுக்கு வந்து பொடி தையலாக இருக்கணும். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் நார்மலாக தைக்கிறதுக்குமே பொடி தையல் வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். பெரிய தையல் ஓட்டு தையல்லாம் வைக்கவே கூடாது. எல்லா தையலுக்குமே நம்ம பொடி தையல் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதுலேயும் டிசைன் ப்ளவுஸுக்கு கண்டிப்பாக நம்ம பொடி தையல் வச்சு தான் தைக்கணும். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பிசுறை இது போல் 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்க பகுதியை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேன்வாஸ் ஒட்டியே கட் பண்ணக்கூடாது. எப்போதுமே ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு தான் கட் பண்ணணும்.
இந்த பிசுறு எதுக்காக விடுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு அழகாக கிடைக்கிறதுக்காக அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக இது போல் தையலில் படாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயினாக வந்து அந்த கார்னர் பகுதியில் கண்டிப்பாக கட் பண்ணணும். கார்னர் பகுதியில் கட் பண்ணால் மட்டும்தான் அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு திருப்பும் பொழுதே அந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருப்புறதுக்கே வராது. அதனால தான் சொல்கிறேன், அந்த 1/4 இன்ச்சு பிசுறு வந்து சேஃப் கிடைக்கிறதுக்காக தான் விடுறோம். இப்போ பாருங்கள், நல்ல பக்கமாக திருப்பி முடிச்சிட்டோம். இப்போ நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்துலேயே ஒரு படிமான தையல் வந்து போடணும். கரெக்டாக வந்து ஓரத்துலேயே நம்ம தையல் போடணும். ஓரத்தில் போடக்கூடிய தையல் வந்து நேராக அழகாக வரணும். கொஞ்சம் கூட அந்த தையல் வளைவு நெளிவு வராமல் நேராக வர்ற மாதிரி அழகாக பொறுமையாக தச்சுக்கலாம். நூல் வந்து கண்டிப்பாக துணிக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நூல் வந்து போட்டுக்கங்க. இப்போ பாருங்கள், அந்த நூல் பிசுறு எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடியில் இந்த இடம் எக்ஸ்ட்ரா தூக்கிக்கிட்டு இருக்கனால அதை லைட்டாக மடித்து விட்டுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேஸ் வந்து தைக்க போகிறோம். பீட்ஸ் இருக்கக்கூடிய லேஸ் எடுத்திருக்கோம். இதுக்கு ஒன் சைடு நண்டுக்காலில் தான் தைக்கணும். நான் வந்து இன்னொரு மிஷின் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒன் சைடு நண்டுக்காலை யூஸ் பண்ணி தைக்கிற லேஸாக இருக்கட்டும், அந்த தெர்மாக்கோல் ஃபால்ஸாக இருக்கட்டும், த்ரெட் பைப்பிங்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் இன்னொரு மிஷினை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மிஷினில் அடிக்கடி என்னால் கலட்டி மாட்ட முடியலை, கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கிறனால நான் இன்னொரு மிஷினில் அந்த ஒன் சைடு நண்டுக்காலம் அப்படியே செட் பண்ணி வச்சுட்டேன். எப்பப்பெல்லாம் இந்த டிசைன் தைக்கிறேனோ அப்போயெல்லாம் நான் இந்த மிஷினில் மட்டும்தான் நான் தைப்பேன். அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ பாருங்கள், ஒன் சைடு நண்டுக்கால அந்த பீட்ஸ் இருக்கக்கூடிய லேஸை தைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நழுவாமல் அழகாக நீட்டாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகவே பொறுமையாக தைச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய லேஸை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லேஸ் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க எனக்கு கொடுத்துருந்தாங்க. எதனால இந்த லேஸை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். லேஸ் வந்து எப்படி பார்த்து வாங்கணும் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன். இந்த லேஸில் கொஞ்சம் டேமேஜ் இருக்குது, இதோட ப்ராப்ளம்ஸ் என்னான்னு கண்டிப்பாக நான் ஷார்ட் வீடியோ அல்லது லென்த்து வீடியோவிலையாச்சும் கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். இனிமேலும் நீங்களும் இந்த மிஸ்டேக் வந்து பண்ணாமல் பார்த்து பொறுமையாக வாங்குங்க. எந்த மாதிரி லேஸ் தச்சா நல்லாயிருக்கும்னு உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கீழ் ரவுண்டுக்குமே இதே மாதிரியே நம்ம வந்து கரெக்டாக வச்சு தச்சிடலாம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். டாட் வந்து கண்டிப்பாக பிடிக்கணும். இப்போ இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.